Hi friends, welcome to J S J Jesy English Grammar channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஜி டைப்லேருந்து கொஞ்சம் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம், verb forms தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First one gain. First ஒரு verb form வந்துட்டு கெயின். ஸோ ஜி டைப்னா வேற ஒன்றும் இல்லை, ஜி டைப்லேயே, ஸோ ஜி லெட்டர் ஸ்டார்டிங் லெட்டர்ஸ்லேயே நம்ம எல்லா verb ஃபார்ம்ஸும் பார்க்க போகிறோம். First gain. கெயின்க்கு தமிழ் மீனிங் பார்த்தீங்கன்னா, கெயினோட தமிழ் மீனிங் லாபம் அடையிறது. லாபம் அடை, ஓகேங்களா? லாபம் அடை. ஸோ இது தெரியாம யாராலையுமே உங்களுக்கு, ஸோ இந்த verb forms தெரியாம யாராலையுமே உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு நீங்க மேக் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சென்டென்ஸ்ன்னும் போது ஒன்று அது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ல, பாஸ்ட் டென்ஸ்ல, இது மாதிரி டென்ஸை டிபெண்ட் பண்ணி தான் ஒரு சென்டென்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது மாதிரி டென்ஸை டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது உங்களுக்கு வேற ஒரு டென்ஸுக்கு இப்போ வந்து பாஸ்ட் டென்ஸ்ல சேஞ்ச் பண்ணோம்னா இந்த பாஸ்ட் ஃபார்ம் தெரிஞ்சா மட்டும்தான், இப்போ கெயினோட பாஸ்ட் ஃபார்ம் தெரிஞ்சா மட்டும்தான் ஒரு டென்ஸை வந்துட்டு ஒரு சென்டென்ஸ் வந்து நீங்க பாஸ்ட் டென்ஸ்க்குலாம் சேஞ்ச் பண்ண முடியும், ஓகேங்களா? இப்போ கெயினுக்கு பாஸ்ட் டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா gained, G A I N E D. Past participle என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கெயின் தான். ஸோ எல்லாத்துக்குமே பாஸ்ட் டென்ஸும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் சேமாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் வரும். கடைசியாக ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ இது என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பாஸ்ட் டென்ஸோட ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த verb ஃபார்ம். இந்த verb நம்ம எதுக்கு யூஸ் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸ்க்கும் ஃபியூச்சர் டென்ஸ்க்கும் யூஸ் பண்ணுவோம். ஸோ ரெண்டு, ஓகேங்களா? ரெண்டு டென்ஸுக்கு நம்ம இது யூஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? பாஸ்ட் டென்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ஒரே ஒரு டென்ஸ், பாஸ்ட் டென்ஸ்க்கு மட்டும்தான். பாஸ்ட் verb வந்துட்டு பாஸ்ட் டென்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணோம்னா present perfect, past perfect, future perfect tense. So மூணுத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? இந்த டென்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மூணு மூணு டென்ஸ், சாரி இந்த verb தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மூணு டென்ஸை கிரியேட் பண்ணிடலாம். அதே மாதிரி ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, present continuous tense, past continuous tense, future continuous tense, present perfect continuous tense, past perfect continuous tense, future perfect continuous tense. So டோட்டலாக சிக்ஸ் சிக்ஸ் டென்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு வேர்ப்ல தான் உங்களுக்கு சிக்ஸ் டென்ஸுமே சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த verb வந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க, ப்ரெசன்ட் டென்ஸோட லாஸ்ட்ல ஐஎன்ஜி சேர்த்தீங்கன்னா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக எல்லாரும் சொல்லிடுவாங்க. பட் அப்படி கிடையாது. ஒரு சில இடத்துல நம்ம இ கட் பண்ண வேண்டியது இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம சேஞ்ச் ஆகுற இடத்துல நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்றேன். அது ஏன் நம்ம கரெக்டாக கன் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்றதை அடுத்த இதில் சொல்கிறேன். கேம்பிள், ஜிஏஎம்பிஎல்இ கேம்பிள், பணம் வைத்து சூதாடு, சூதாடுறது. அதாவது வந்துட்டு இது மாதிரி சீட்டெல்லாம் விளையாடுவாங்கல்ல, ஸோ அது வந்துட்டு பணம் வைத்து சூதாட தான் கேம்பிளிங் பண்றது. ஓகேங்களா? சூதாடு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பாஸ்ட் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேம்பிள்டு, ஜிஏஎம் பிஎல் இடி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடி சேர்த்துட்டோம். இந்த இடத்துல இ ஆல்ரெடி இருக்கு, நம்ம ஜஸ்ட் டி மட்டும் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? கேம்பிள்டு. பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேம்பிள்டு. ஸோ எப்பயுமே பாஸ்ட் ஃபார்ம் பாஸ்ட் ஃபார்மும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் ஒரே மாதிரி தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில இதுக்கு டிஃப்ரென்ஸாக வரும். ஓகேங்களா? ஒரு சில மோஸ்ட்லி வந்து சேமாக வந்துடும், ஒரு நைன்டி பர்சன்ட் சேமாக வந்துடும், ஒரு டென் பர்சன்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். ஓகேங்களா? ஸோ அந்த டென் பர்சன்ட்டை நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. இந்த ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் நல்லா பாருங்க. இந்த இடத்துல ஜிஏஐஎன் இருக்குது, ஐஎன்ஜி மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ ஜிஏஎம் பிஎல்இ ஐஎன்ஜி தானே சேர்க்கணும், அப்படி வரக்கூடாது. ஜிஏஎம் பிஎல் ஐஎன்ஜி, நான் ஈயை வந்து கட் பண்ணிடணும், பிஎல் மட்டும் போட்டு ஈயை வந்து கட் பண்ணிடணும். ஸோ இதுதான் பிகினர்ஸ்க்கு நிறைய பேருக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரே டவுட்டாக இருக்கும். ஸோ இது ஒன்று தெரியாதனால சிக்ஸ் டென்ஸ்மே தப்பு பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு டென்ஸ் நீங்கள் தெரியலனா சிக்ஸ் டென்ஸ்மே உங்களுக்கு ஃபுல்லாக டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? தேர்ட் ஒன் பாருங்க. தேர்ட் ஒன் போகிறோம். தேர்ட் ஒன் கேம். கேம்னா விளையாடு, கேம்னா விளையாடுறது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பாஸ்ட் ஃபார்ம் என்னன்னா கேம்டு, ஜிஏஎம்இடி கேம்டு. அதே மாதிரி பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் gamed, G A M E D gamed. Present participle வந்துட்டு பார்த்தீங்க, ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் பார்த்தீங்கன்னா கேமிங். இந்த இடத்துலையும் ஜி இயை வந்து கட் பண்ணிடணும், ஜிஏஎம் ஐஎன்ஜி. ஸோ வந்துட்டு இ வந்து நம்ம என்ன பண்ணிடணும், கட் பண்ணிடணும். ஓகேங்களா? இ சேர்க்காம ஐஎன்ஜி மட்டும் சேர்க்கணும். ஓகேங்களா? Fourth one gape, G A P E gape. கேப்னா வியப்பால் வாயை பிளக்கிறது. ஓகேங்களா? வியப்பால் வியப்பால் வாயை பிள, அதுதான் கேப்னு சொல்லுவோம். வியப்பால் வாயை பிள. ஸோ இதுக்கு வந்துட்டு பாஸ்ட் ஃபார்ம் வந்துட்டு கேப், ஜிஏபிஇடின்னு மட்டும் சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? இ அதுலேயே இருக்கு, டி மட்டும் சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் கேப்டு, ஜிஏபிஇடி கேப்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் பார்த்தீங்கன்னா கேப்பிங், ஜிஏ I N G gaping. So இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஈயை கட் பண்ணிடும். ஸோ மோஸ்ட்லி எல்லாரும் சொல்லுவாங்க, இது அப்படியே நீங்கள் ஐஎன்ஜி ஃபார்ம் எழுதினா போதும், ஐஎன்ஜி ஃபார்ம் எழுதினா போதும். எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, ஜிஏபிஇ கேப் கேப்பிங் தானே, அப்போ ஐஎன்ஜியும் கூட சேர்த்துக்கிட்டா மட்டும் போதும் போல இருக்கு. இந்த ஈயை கட் பண்ணாமல் ஐஎன்ஜி மட்டும் சேர்த்தா அது வந்து ராங் வேர்டு, ஓகேங்களா? ஸோ ராங் வேர்டுன்றதுனால எத்தனை டென்ஸ் ஸ்பாயில் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டென்ஸும் ஸ்பாயில் ஆகிடும், ஓகேங்களா? நீங்கள் சிக்ஸ் டென்ஸும் இந்த ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. ஸோ இந்த டென்ஸ்ல இந்த வேர்பை மட்டும் நீங்க சேஞ்ச் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா சிக்ஸ் டென்ஸ்மே என்ன ஆயிடும், தப்பா போயிடும், ஓகேங்களா? ஸோ அதனால தான் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு டென்ஸ்னாவே பிடிக்காது. ஏன்னா டென்ஸ்ல நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாவே தப்பு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்ப்ல நீங்க கிளியரா இருந்தீங்கன்னா எந்த டென்ஸுமே நீங்க ஈஸியா சேஞ்ச் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? Next gather, G A T H E R gather. Gather ஆகிறதுனா ஒன்று சேர்றது, ஓகேங்களா? ஒன்று சேர்றது, ஒன்று சேர், கேதர். நெக்ஸ்ட் பா பாஸ்ட் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா G A T H E R E D gather. Next past participle வந்துட்டு G A T H E R E D gathered. Next present participle பார்த்தீங்கன்னா gathering, G A T H E R I N G gathering, E R I N G gathering, ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அப்படியே வந்துட்டு ஐஎன்ஜி மட்டும் சேர்த்துக்கிறோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க friends. Next one gazette, gazette, gazette. கெசட்னா அரசு செய்தி வெளியீடு, அரசு செய்தி வெளியீடு, செய்தி வெளியிடுறது, அரசு செய்தி வெளியீடு, அதுதான் கெசட்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு பாஸ்ட் ஃபார்ம்னா G A Z E T T E D gazetted. So ஈன்றது இந்த வரைக்கும் இருக்குது, டி மட்டும் சேர்த்தா போதும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் G A Z E T T E D gazetted. Next present participle பார்த்தீங்கன்னா gazetting, G A Z E T T I N G gazetting, ஓகேங்களா? ஸோ ஈயை கட் பண்ணிட்டு ஐஎன்ஜி சேர்க்கணும், ஓகேங்களா? மோஸ்ட்லி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, லாஸ்ட்ல வந்து இ வந்துச்சுன்னா அதை கட் பண்ணிட்டு ஐஎன்ஜி சேர்க்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஈல ஃபினிஷ் ஆனிச்சுன்னா, ஓகேங்களா? Seventh one generalise, G E N A Sorry N E R A L I Z T, generalise. ஜெனரலைஸ்னா பொது விதி உண்டாக்குது, பொது விதி உண்டாக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் கிராமர் படிக்கிற பசங்க, அதாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இங்கிலீஷில் கம்பல்சரி கிராமர்னு ஒரு பார்ட் இருக்கும். ஸோ கிராமருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த வீடியோ தான். இந்த verbs தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம கிராமர் சேஞ்ச் பண்ண முடியும். உங்கள் வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஜெனரலைஸ், ஜெனரலைஸ்னா பொது விதி உண்டாக்குறது, ஓகேங்களா? அதுக்கு பாஸ்ட் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெனர generalised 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 generalised. Past பார்ட்டிசிபிளும் generalised, generalised, generalised. Present participle என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெனரலைசிங், ஜிஇ. ஸோ லாஸ்ட்ல இருக்க ஈயை கட் பண்ணிடணும். இந்த லாஸ்ட்ல இசட் பக்கத்துல இருக்க ஈயை மட்டும் கட் பண்ணிடணும். G E N E R A L I Z I N G, generalising, ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் கட் பண்ணிட்டு ரைட் பண்ணணும், ஓகேங்களா? Next eighth one, get sorry generate generate generate. Generate பண்றதுன்னா தோற்றுவிக்கிறது, தோற்றுவி, தோற்றுவித்தல்னு சொல்ல சொல்லலாம், தோற்றுவிக்கிறது, ஓகேங்களா? தோற்றுவின்னு எழுதியிருக்கேன். Generated, G E N E R A T E D, generated. அதே பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பார்த்தீங்கன்னா generated, G E N E R A T E D, past participle generated. Next வந்து generating, G E N E R A T I N G, generating, ஓகேங்களா? Next ninth one, ninth one get. கெட்டுனா பெரு, பெற்றுக்கொள்றது, ஓகேங்களா? அதுக்கு வந்துட்டு பாஸ்ட் ஃபார்ம் என்னன்னா got, past participle gotten. So இந்த இடத்துல நல்லா பாருங்க, நான் ஒரு சில இதுக்கு சொல்லியிருக்கேன்ல, நைன்டி பர்சன்ட் வந்துட்டு பாஸ்ட் ஃபார்மும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் சேமாக தான் வரும். பட் ஒரு சில இடத்துல வந்துட்டு பாஸ்ட் ஃபார்மும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காட்டுக்கு கெட்டுக்கு பாஸ்ட் டென்ஸ் வந்து காட், ஓகேங்களா? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்துட்டு காட்டன், ஓகேங்களா? Next one gotting, sorry getting, G E T T I N G, getting, past present participle வந்துட்டு கெட்டிங், ஓகேங்களா? Tenth one Gift, G I F T, gift, நன்கொடை அளி, நன்கொடை, நன்கொடை அளி, நன்கொடை அளிக்கிறது, கிஃப்ட் பண்றது, நன்கொடை அளிக்கிறது, இல்ல அன்பளிப்பு அளிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு பாஸ்ட் ஃபார்ம் வந்து gifted, G G I F T E D, gifted. So past பார்ட்டிசிபிளும் gifted, G I F T E D, gifted. Present participle வந்துட்டு gifting, G I F T I N G, gifting. ஓகேங்களா? Next eleventh one gild, G I gild, G I L D, தங்க மரு மருகிடு, தங்க மருகிடு, மெருகு போடுவாங்கல்ல, தங்கம் வந்துட்டு மெருகு போடுவாங்கல்ல, ஸோ தங்க மெருகிடு, மருகிடு அப்படின்றது தான் கில்ட். அப்படி கில்ட் பண்றது அப்படி சொல்லுவாங்கல்ல. ஸோ இதுக்கு வந்துட்டு பாஸ்ட் ஃபார்ம் வந்துன்னா gilded, G I L gilded, G I L D E D, gilded. So past பார்ட்டிசிபிளும் gilded, G I L D E D, gilded. Next present participle வந்து gilding, G I L D I N G, gilding. Okay, next one twelfth one, twelfth one girding, girdle, கச்சையினால் கட்டு, கிர்டில், கிர்டில், கச்சையினால் கட்டு, கச்சையினால், கச்சையினால் கட்டு, அதுதான் கிரில்டில் அப்படின்னு சொல்றாங்க. கச்சையினால கட்டுறது. கிரில்டிலுக்கு பாஸ்ட் ஃபார்மும் girdled. Next past participle girdled, girdle, girding, girdling, girdling. ஓகேங்களா? பாஸ்ட் பார்ட்டிசிபிள், ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் வந்துட்டு கிரில்லிங். ஓகேங்களா? தேர்ட்டீன்த் ஒன் கிவ், கொடு. ஸோ இதுக்கு பாஸ்ட் ஃபார்ம் நல்லா பாருங்க, சேஞ்ச் ஆகும். கேவ், கிவ்க்கு பாஸ்ட் ஃபார்ம் வந்துட்டு கேவ். அதே வந்துட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் சேஞ்ச் ஆகும், கிவன். நெக்ஸ்ட் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் வந்துட்டு giving, G I V I N G, giving. Okay, next one fourteenth one glance, G L A N C E, glance, கண்ணோட்டம் விடு. கிளான்ஸ் பார்க்கறதுனா ஒரு கண்ணோட்டம் பார்க்கறது. ஓகேங்களா? கண்ணோட்டம் விடு.
கண்ணோட்டம் விடுறது. Glanced, G L A N C E D, glanced. Past participle glanced, G L A N C E D, glanced. Present participle G L A N C I N G, glancing. Fifteenth one, glare, G L A G L A R E, glare. கண் கூசம், கண் கூசும் ஒளி வீசு, கண் கூசும் ஒளி வீசு. கிளார் அடிக்கிறதுனா கண் கூசும் ஒளி வீசுறது தான் கிளார் அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி வீசுறது, கண் கூசுற அளவுக்கு ஒளி வீசுறது தான் ஒளி வீசு. ஓகேங்களா? அதை தான் கிளார் அடிக்கிறது. நம்ம சொல்லுவோம்ல, வெயில்ல போனா ரொம்ப கிளார் அடிக்குது அப்படின்னு சொன்னா கண் கூசுற அளவுக்கு ஒளி அடி ஒளி வீசுது, அதான் கிளார் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்துட்டு பாஸ்ட் ஃபார்ம் வந்துட்டு கிளார்டு, ஜிஎல் ஏஆர்இடி, கிளார்டு. இதுக்கு வந்துட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் glared, G L A R E D, glared. Next present participle glaring, G L A R I N G, glaring. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் சிக்ஸ்டீன்த் ஒன் போலாம். Sixteenth one glaze, G L A Z E, glaze. கிளேஸ்னா பளபள பாக்குறது, பளபள பாக்கு, பளபள பாக்கு, பளபள பாக்கு. Glazed, G L A Z E D, glazed. Next past participle பார்த்தீங்கன்னா G L A Z E D, glazed. Next glazing, G L A Z I N G, glazing. Okay, seventeenth one glaze முடிச்சதுக்கு அப்புறம் glister, G L I S T E R, glister. கிளிஸ்டர்னா மின்னுதல். ஓகேங்களா? மின்னு அப்படின்றது தான் கிளிஸ்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மின்னு அப்படின்றது தான் கிளிஸ்டர். ரொம்ப கிளிஸ்டரா இருக்கு அப்படின்னா மின்மி மினுமினுப்பா இருக்கு அப்படின்றது தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளிஸ்டர்டு, இதுக்கு வந்து பாஸ்ட் ஃபார்ம் வந்து கிளிஸ்டர்டு, பாஸ்ட் ஃபார்ம் வந்துட்டு கிளிஸ்டர்டு. பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் glistered, G L I S T E R E D, glistered. Next present participle பார்த்தீங்கன்னா glistering, glistering, G L I S T T E R I N G glistering. T I R I N G T E R I N G glistering. Eighteenth one glitter. G L I T T E R glitter. கிளிட்டர்னா சுடரொளி வீசுறது, சுடரொளி வீசுறது, சுடரொளி வீசுறது, சுடரொளி வீசுறது. ஓகேங்களா? Glittered G L I T T E R E D glittered. Next இதுக்கு வந்து பாஸ்ட் ஃபார்மும் glittered G L I T T E R E D glittered. Next present participle வந்துட்டு glittering G L I T T E R I N G glittering. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு eighteenth one. Next nineteenth one பார்த்தீங்கன்னா கிளிட்டர் முடிச்சிச்சா. அடுத்தது ஒன்று பார்த்தீங்கன்னா க்ளோ. நல்லா க்ளோவா இருக்கிறது அப்படின்னு சொல்லல, ஜிஎல்ஓ டபிள்யூ. க்ளோ அப்படின்னா ஆர்வ உணர்ச்சி கொள், ஆர்வமா இருக்கிறது, ரொம்ப க்ளோவா இருக்கிறதுனா ஆர்வ உணர்ச்சியா இருக்கிறது. இது வந்து வேர்ப்ல வந்துட்டு என்ன சொல்றதுன்னா ஆர்வ உணர்ச்சி அதிகமா இருக்கிறது, ஆர்வ உணர்ச்சி கொள்றது. ஓகேங்களா? ஆர்வ உணர்ச்சி கொள் அப்படின்றது தான் க்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு பாஸ்ட் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ளோடு, ஜிஎல்ஓ டபிள்யூஇடி க்ளோடு. அதே வந்துட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பார்த்தீங்கன்னா glowed, G L O W E D glowed. Next present participle பார்த்தீங்கன்னா glowing, G L O W I N G glowing. ஓகேங்களா? Next one twenty, at last twenty பார்க்க போகிறோம். க்ளோ முடிஞ்சதுக்கு அப்புறம் glue, G L U E glue, G L U E glue. இந்த க்ளூக்கு வந்துட்டு பசை கொண்டு ஒட்டு, அதாவது பசை மாதிரி இருக்கும்ல, அந்த பசை கொண்டு ஒட்டுறது, அதுதான் வந்துட்டு க்ளூ அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பசை கொண்டு ஒட்டு அப்படின்றது தான் க்ளூ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு வந்து க்ளூக்கு வந்து பாஸ்ட் ஃபார்ம் என்னவா இருக்கும்? Glued, G L U E D glued. Next past participle பார்த்தீங்கன்னா glued, G L U E D glued. Next present participle பார்த்தீங்கன்னா gluing, G L U I N G gluing, G L U I N G gluing. So twenty verb forms இன்னைக்கு பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இ சாரி ஜி டைப்ல நம்ம இன்னைக்கு டுவெண்ட்டி verb forms பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்த்த வேர்ப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் கூட நம்ம பார்த்துருக்கோம். நம்ம பார்க்குற இந்த வேர்ப்ஸ் எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டென்ஸ் நம்ம மேக் பண்ணனாவே இங்கிலீஷ் கிராமருக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த verb forms தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம சேஞ்ச் பண்ணவே முடியும். ஏன்னா சென்டென்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக டென்சஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு டுவெல் டென்சஸ்ல. ஸோ இந்த டுவெல் டென்சஸ்க்கும் வேர்ப்ஸ் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலில் டெய்லி மார்னிங் அண்ட் இந்த ஆஃப்டர்நூன் டைம்லையும் ஈவினிங் டைம்லையும் ஒரு லைவ் வந்துருவேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எதுக்கு லைவ்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே என் கூட சேட் செக்ஷனில் சேட் பண்ணலாம். நீங்கள் அப்படியே நான் ஆன்சர் பண்ணுவேன். அதுக்காக தான் லைவ்லேயே உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் எந்த டைமுக்கு லைவ்ல வரும்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel. உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனலை விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION. அதில் வந்து essay writing, letter writing, Tamil speech, Tamil speech, English speech எல்லாமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காம்படிஷனுக்கு தேவையான கட்டுரை எல்லாமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.